ஏதாவது சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. ஆமாம், அந்த நாற்பது வேண்டா விருந்தாளிகளில் இருபத்தி ஏழாம் நாள் விருந்தாளி யாருன்னு பார்த்தா போக்கு சொல்பவர், சாக்கு போக்கு சொல்கிறது. லூக்கா பதினாலாம் அதிகாரம் பதினெட்டு லூக்கா பதினாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். உங்கள் பணியா இல்லது தேவ பந்தியா? அவர்கள் எல்லாரும் போக்கு சொல்ல தொடங்கினார்கள். போக்கு சொல்லி மாற்றத்தை கொடுக்கும் தேவனுக்கு ஏமாற்றத்தை கொடுக்க வேண்டாம். இழப்பு நமக்குத்தான். அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு ஆம் என்ற பதில் நம்மிடம் இருக்கட்டும். இனியும் போக்கு சொல்ல இடமில்லை என்று கர்த்தர் உரைக்கிறார். ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒன்பது. அழைக்கப்பட்ட நாம் இன்றும் சாக்குப்போக்கு சொல்லிக்கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை சொல்ல வேண்டிய காரியத்தை சொல்லாமலோ செய்யாமலோ இருந்து வருகிறோம். போக்கு சொல்ல இனி இடமில்லை. இந்த போக்கு சொல்பவரை, அந்த வேண்டா விருந்தாளிகளிலே ஒருவரை நம் வீட்டிலோ நம்முடைய உள்ளத்திலோ நம்முடைய வாழ்க்கையிலோ இருந்து நாம் விலக்கி வைப்போம்.